எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்குங்கள்ல, பல்லாரி வெங்காயம், அந்த வெங்காயத்தில் அந்த சிலதில் வந்து அந்த கருப்பு கலரில் அப்படி கோடு வரும், பார்த்துருக்கீங்களா? அந்த கோடுகள் உள்ள வெங்காயத்தை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோங்க. இந்த வெங்காயத்தில் வந்து சுற்றி இருக்கிற அந்த கருப்பு கோடு இருக்க, அதை வந்து சிலர் வந்து சொல்கிறாங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த வெங்காயம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து சாப்பாடே கிடையாது அல்லவா? எதாக இருந்தாலும் வெங்காயத்தை போட்டு தான் செய்கிறோம். இருந்தாலும் அந்த டேஸ்ட்டுக்காக செஞ்சாலும் அந்த வெங்காயத்தை வதக்கக்கூடிய பக்குவம் இருக்குங்கல்ல, அதை சரியான நேரத்தை வதக்கி கரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா அதோடைய ருசியே தனிங்க. அதோட வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அதனால் பல நன்மைகள் இருக்குது. அதில் வந்து இந்த செரிமான ஆற்றல்லாம் வந்து நிறைய இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரத்தத்தில் சுகர் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது இந்த வெங்காயங்க. அப்புறம் இந்த ஒவ்வாமை, இந்த கண்ணில் வந்து அரிப்பு வருதுங்கல்ல, இந்த அரிப்பு, அப்புறம் இந்த தொண்டையில் வந்து அரிப்பு இருக்குல்ல, அந்த தொண்டை அரிப்பு, ஜலதோஷம், இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அதில் வந்து அந்த மண்ணில் உள்ள ஒரு பூஞ்சி வந்து ஏற்படும், அதனால தான் இந்த கருப்பு கோடு வர்றது. அந்த கருப்பு கோட்டிலிருந்து வர்ற அந்த நச்சுத்தன்மை இருக்குங்கல்ல, அதில் வந்து நச்சுத்தன்மை, அது வந்து நச்சுத்தன்மை வெளியாகும்னு சொல்லி ஆய்வில் வந்து சொல்கிறாங்க. அது வந்து ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப வந்து உயிரெடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு ஆபத்து இல்லை, ஆனால் ஆபத்தானது. அதே மாதிரி அதனால வந்து ஒவ்வாமையும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துங்க இந்த அலர்ஜி உள்ளவங்கெல்லாம் வந்து முடிஞ்ச வரையும் அதை வந்து அந்த கருப்பு கோடு உள்ளதை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கருப்பு வளையம் இருக்க அந்த இதை வந்து அந்த வெங்காயத்தை வந்து அந்த ஒவ்வாமை அலர்ஜிலாம் இருக்குல்ல, அவங்க வந்து சாப்பிடவோ இல்லை மோந்து வாக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அதை வந்து பார்த்து செஞ்சுக்குங்க. கருப்பு கோடு உள்ளது வந்து ரொம்ப ஆபத்தானதல்ல, ஆனால் அது வந்து நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்க, வேறு ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.